பாஜகவை சேர்ந்த ஹெச் ராஜா அவர்கள் இணைப்பில் இருக்காங்க. அவங்கள்ட்ட கேட்கலாம் தற்பொழுது பேசிக் கொண்டிருக்கக்கூடிய விஷயம் குறித்து கூட. ஐயா வணக்கம். கேட்டுட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். வங்கி ஊழியர் சம்மேளனத்தினுடைய நிர்வாகி நம்மிடையே பேசும் பொழுது சொல்றாங்க, இது வந்து ஒரு பெரிய பணக்காரர்களுக்கான ஒரு திட்டமா மாறி இருக்கு, அங்க நிறைய பணம் வந்து எப்படி போயிருக்கு அப்படிங்கிற ஒரு சந்தேகத்தை எழுப்புறாங்க. தனியார் வங்கிகளுக்கு அதிக அளவுக்கு பணம் மத்திய அரசு கொடுக்குதோ, ரிசர்வ் வங்கி கொடுக்குதோ, பொதுத்துறை வங்கிகளை வந்து அவங்க குறைவாக தான் வந்து கொடுக்குறாங்களோ அப்படிங்கிற ஒரு சந்தேகத்தையும் எழுப்பியிருக்காங்க. இதை பத்தி என்ன நினைக்கிறீங்க ஐயா?
அதாவது எந்த வங்கியிலிருந்து இந்த கருப்பு பண முதலைகளுக்கு பணம் போயிருக்குதுன்னு சொன்னா ரிசர்வ் பேங்க்ல இருந்து போயிருக்கு.
ம்
அதே மாதிரியா ஆக்சிஸ் பேங்க், அது ஒன்றும் தனியார் வங்கி இல்லை, UTI has become Axis bank.
ம்
அப்போ இந்த மாதிரியாக வங்கிகளிலிருந்து போயிருக்கிறதுக்கு இடதுசாரி வங்கி யூனியன்ல இருக்கக்கூடிய அதிகாரிகள் காரணம்.
ம்
இதுல பல பேர் பேர் வந்து நமக்கு தெரியும். காரணம் அவர்களுடைய குறிக்கோள், இந்த 2000 ரூபாய் வெளில வந்திருக்கு, அதனால மோடியோட திட்டம் ஃபெயில்யூர்னு காட்டணுங்கிறதுக்காக 100 வங்கி அதிகாரிகள் விரைவில் கைதாவாங்க.
ம் ம்
எல்லா விஷயத்தையும் அரசாங்கம் உன்னிப்பாக கவனித்து கொண்டிருக்கு. எல்லா வங்கிகளுடைய, அது தனியார் வங்கியா இருந்தாலும் சரி அரசாங்க வங்கியா இருந்தாலும் சரி, அந்த வங்கியினுடைய அதிக சேர்மன் கொண்ட குழு நியமிக்கப்பட்டிருக்கு.
ம்
ஒவ்வொரு வங்கிக்கும் அதிகாரிகள் கொண்ட குழு நியமிக்கப்பட்டிருக்கு. ஆகவே அரசாங்கம் இதை உன்னிப்பாக கவனித்து வருகிறது. பொதுவா சிவில் டிரான்சாக்சன்ல ரெக்கார்டு புக்கு பேசும்.
ம்
30ஆம் தேதிக்கு பிறகு பல வங்கி நிர்வாகிகள் ஜெயிலுக்கு போவாங்க. அதுல மிக அதிகப்படியா இருக்கிறது கம்யூனிஸ்ட் லீனிங்ஸ் இருக்கிற அதிகாரிகள். ஏன்னா இந்த மோடியை வந்து கொண்டு வந்த திட்டம், மோடி அவர்களை நக்கல் பண்ணணும், இந்த திட்டம் ஃபெயில்யூர்னு காட்டணுங்கிறதுக்காக அவர்கள் வேண்டுமென்றே செய்து கொண்டிருக்கிறார்கள். அரசாங்கம் கடுமையான நடவடிக்கை எடுக்கும்.
ஐயா, யாரா இருந்தா என்ன, ஒரு கருப்பு பண முதலைகளுக்கு வந்து பணம் பெரிய அளவுல நேரடியா ரிசர்வ் பேங்க்ல இருந்தே கொடுக்குறாங்க அப்படிங்கும் பொழுது தடுக்கிறதுக்கு நிறைய நடவடிக்கைகள் எடுத்திருக்கலாமே மத்திய அரசு தரப்புல இருந்து கூட அப்படிங்கிற ஒரு சந்தேகம் கூட வலுக்குமே.
நீங்க ஒரு விஷயங்க, வங்கிகளுக்கு பணம் அனுப்பிச்சு கொடுத்துருக்கோம். அதை பின்கதவு வழியா ராத்திரில கொண்டு போய் பண முதலை கொடுத்தவனுக்கு ட்ராக் ரெக்கார்டு இருக்குங்க. நீங்க we can track it.
ம்
நீங்க வந்து எல்லா இடத்துலையும் வந்து பிரதம மந்திரியும் நிதி மந்திரியும் உட்கார்ந்து இருக்க முடியாது.
ம்
இந்த அதிகார வர்க்கம் முழுக்க காங்கிரஸால் கம்யூனிஸ்டால் நிரப்பப்பட்டவர்களுடைய முதுகெலும்பை முறிக்காம இந்த நாட்டில் வந்து நேர்மையான ஊழல் இல்லாத அரசாங்கம் கொண்டு வர முடியாது.
ம்.
அதை முறிக்கிறதுக்கு தான் மிகப்பெரிய அவமானம் தமிழ்நாட்டில் சீஃப் செக்ரட்டரி வீடும் அவர் ஆபீஸ் செக்ரட்டேரியட்டும் ரைடு பண்ண வேண்டிய அளவுக்கு இன்னைக்கு வந்து இன்னும் சொல்ல போனா சரியான வார்த்தை பயன்படுத்தினா அயோக்கியன் எல்லாம் அதிகாரியா இருக்கான். இதை சுத்தப்படுத்த தான் மோடி வந்திருக்காரு. அதனால நிச்சயமா இதை வந்து செய்வோம். என்ன இந்த 70 வருஷத்துல கம்யூனிஸ்டுகள் காங்கிரஸ் கேரளாவில் இன்னைக்கு 3000 கோடி பினராயி விஜயனோட இடதுசாரிகள் கோஆபரேட்டிவ் பேங்குகள்ல கொள்ளையடிச்சிருக்காங்க. இன்னைக்கு ரைடு நடக்க ஆரம்பிச்சிருக்கு. ஆகவே இந்த கம்யூனிஸ்டுகளும் காங்கிரசும் 70 ஆண்டுகளாக அவரோட ஆட்களை நிரப்பி இந்த நாட்டையே ஊழல் மயமாக்கி வச்சிருக்காங்க. அதை சுத்தம் பண்றதுக்கு தான் மோடி அவதாரம் எடுத்திருக்காரு இன்னைக்கு.